சரி, அறிஞர் கருத்துக்கு வருவோம். நற்பண்புகள் மனித குலத்தின் உயரிய சொத்தாகும்.
ம்.
இதைத்தான் இவ்வளோ காய்ச்சி வந்தாங்க. அதுவே நம் வாழ்வை ஜொலிக்க செய்யும்.
உயர்ந்த சொத்து அதானே என்ன? நல்ல பண்புகள்.
அதிபரின் கொலை பயங்கரத்தின் உச்சம். யோசிச்சு பாருங்க. நாங்கள் அன்றைய காய்ச்சி நாங்கள் பலம் தனங்களப்படியிலே பூநகரி ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஒரு அதிபர் ரெண்டு பேரும் வந்து கொண்டு இருந்தவை. வந்து கொண்டு இருந்தது தான் தனங்களப்பில் இடமறைத்து இளைஞர்கள் அவர்களை நிப்பாட்டி அவர்களுக்கு என்ன நடக்குது ஏதென்று தெரியாது அவர்களை அடித்து அவர் அந்த வயது போன அதிபர் விழுந்து அவருக்கு காலால் ஏறியெல்லாம் சப்பத்து காலால் உழக்கிறார்கள். அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ரெண்டு பேரும் அனுமதிக்கப்பட்டு ஒருவர் இப்போ இறந்து விட்டார். 63 வயது ஆகும் அந்த பென்ஷன் ஆசிரியர் அதிபர் இறந்து விட்டார். அவருக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்தால் வயிற்றிலே அவன் அந்த சப்பத்துக்கால உழக்குன்னா குடலில் டேமேஜ் ஏற்படுத்தி தான் அந்த இறப்பு வந்தேன்னு சொன்னவை. வந்து எனக்கு ஒரு அதில் உறவு ஒரு ஆள் நேற்று சந்திச்சு எடுத்த சொல்லிச்சுன்னா உண்மையாகவே தெரியலை வைத்திய இதுவள் ஏன் அடிச்சேன்டா அவர்களுக்கே தெரியாது, இவர்களுக்கும் தெரியாது.
ஏன் அடிச்சவங்க கொண்டு?
சும்மா மாதிரி எங்கே போகிறாய் ஏன் போகிறாய் ஏனெண்டா அவ்வளோ பேரும் மது போதையில் இருந்தார்கள் என்று அந்த உறவு தான் சொன்ன. இது நான் உறுதிப்படுத்த செய்திகள் இல்லை, நான் சும்மா கதைக்கிறதுக்காக சொல்கிறேன். சொன்னினம் என்னென்று கேட்டால் பேந்து அவர்கள் சொன்னார்களாம் தாங்கள் போதையில் அவர் ஒரு ஆள் வெளிநாட்டாளாம். அவர் வந்து அவைக்கு பாட்டி இதை வச்சு அப்படி இதை வந்து இதை வரையில் வந்திருக்கிற போராட்டம் கண்டா இல்லை கதைச்சு நின்றுடும். கதைச்ச கதை தான் இது, உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி இல்லை, இந்த எங்களுக்கு அடிக்காதீங்கோ கதைச்சவை. இதில் என்ன ஆசிரியர் சொல்லிக்கிறான்னு பார்ப்போம். என்ன பார்ப்போம்.
ம்.
பூநகரி தனங்களப்பு பகுதியில் இனம் தெரியாதவர்கள் நடத்திய தாக்குதலில் ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் அவர்கள் உயிரிழந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தவிர பிரஸ்தாப ஓய்வு நிலை அதிபரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றி வந்த மற்றொரு அதிபரும் குறித்த நபர்களின் தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளார். ஏன் கூணடிக்கிறார்கள்? பக்கத்து வீடா நமக்கு இல்லையா? நாங்கள் வாசிப்போமா? கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு வேளை நடந்த இச்சம்பவம் வடபகுதியில் நிலவுகின்ற ஒரு அமைதியான சூழலை குழப்புவதாக அமைந்துள்ளது. அதிலும் நிறை போதையில் நின்றவர்களை இக்கொடுமை செயலை செய்துள்ளதாக தகவல்கள் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. ஆம், Anura Kumara திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வடக்கு கிழக்கு தமிழர் பகுதியில் வாகன விபத்து சம்பவங்களும் இனந்தெரியாதவர்கள் நடத்துகின்ற தாக்குதல்களும் குறைவடைந்திருந்தன.
ம்.
இது தமிழ் மக்கள் மத்தியில் ஆறுதலை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இந்நிலைமை சில மாதங்களுக்குள் மாற்றம் கண்டுள்ளமை அதிர்ச்சியை தருவதாகும்.
ம்.
ஆம், நிறை போதையில் அட்டகாசம் செய்தவர்களால் ஒரு அப்பாவி அதிபர் உயிரிழந்துள்ளார் என்பது சாதாரணமான விடயமல்ல. அதிலும் இரண்டு அதிபர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது காரண காரியமின்றி அவர்களை இடைமறித்து அவர்கள் மீது மோசமான தாக்குதலை மேற்கொண்ட ஒருவரை கொலை செய்வது என்பதன் நோக்கம் என்ன என்பது புரியவில்லை.
தவிர இவ்வாறான சம்பவங்கள் மக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்துவதுடன் அதன் எதிர் விளைவுகள் பாரதூரமாக இருக்கவே செய்யும்.
ம்.
உண்மை. கடந்த காலங்களில் நம் தமிழர் பகுதிகளில் கூலிக்கு தாக்குதல் நடத்துகின்ற கலாசாரம் மேலோங்கி இருந்தது. அதிலும் குறிப்பாக வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இங்கு கூலிக்கு ஆட்களை நியமித்து தமது வஞ்சகத்தை தீர்த்து கொண்டனர். இந்நிலைமை ஓரளவுக்கு தணிந்தது என்ற சூழமைவு இருக்கையில் இப்போது போதைக்கு ஆளானவர்களின் காடைத்தனம் தலைவிரித்தாடுவது பயங்கரமான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஓய்வு நிலை அதிபர் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அதே நேரம் போதை காரணமாக இக்கொலை இடம்பெற்றது என்ற தீர்மானத்தோடு மட்டும் விசாரணைகளை மட்டுப்படுத்தாமல் குறித்த தாக்குதலும் கொலை சம்பவத்துக்கு ஏதேனும் பின்னணி உண்டா என்பது பற்றியும் போலீசார் விசாரணைகளை விரிவுபடுத்துவது அவசியமாகும். எது எவ்வாறாயினும் குறித்த தாக்குதலை நடத்தியவர்களை விரைந்து கைது செய்வதும் அவர்களுக்கான தண்டனையை காலதாமதமின்றி வழங்குவதும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் என்பதால் இது விடயத்தில் கல்விசார் அமைப்புகள் மற்றும் சமூக நலனின் அக்கறை கொண்ட அமைப்புகள் இதற்கான குரல் கொடுக்க வேண்டும். இதுவரைக்கும் குரல் ஒன்றும் கொடுக்குற மாதிரி தெரியலை. ஆசிரியர் கண்டறிஞ்சது ஆசிரியர் தெரியுங்க கொஞ்சம் பிந்தி வந்துட்டு தெரியல. ஏன்னா கைது செய்தேன்னா அந்த உறவு அதில் நேற்று கதைக்க சொன்னேன், கைது செய்தாச்சா மாறு பெரியம் என்று சொன்னவர்கள்.
ஆ.
அதில் புலம்பெயர்லேருந்து வந்த ஒருவர் மட்டும் இந்த புலம்பெயர் தேர்தலிருந்து வாரவர்களுக்கு நாங்களும் கூறிக்கொள்ளணும் என்னென்னு சொன்னால், வாரியல் சந்தோஷம், நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய டைமை உங்களுடைய நட்புகளுடன் பகிர்ந்து கொள்ள கன விடயங்கள் இருக்குது. தனியாக மது போதை மட்டும் இல்லை. சரி, கடற்கரையில் போய் வடிவாக சமைக்கலாம், சாப்பிடலாம், ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். கன விஷயம் மகிழ்வுக்கு போதை மட்டும் இல்லையே. போதையில் என்ன மகிழ்வுடாகு? போதை விபரீத விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். ஆகையினாலே அந்த புலம்பெயர் தமிழர்கள் வார நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. மற்ற நான் உங்களும் ஒரு ஒரு எங்களுடைய தமிழ் அடியான் அவர்களுக்கு ஒரு வினயமான வேண்டுகோள் ஒன்று விடுப்போமே.
ம்.
ஏன்னு சொன்னால் அவர் நிறைய ஆராய்வு செய்து நிறைய அவர் புலம்பெயர் ஆக்களுக்கும் ஒரு இது வச்சிருக்கிறார், என்ன எங்களுக்கும் வச்சிருக்கிறார்.
ஆ.
அவர் சொன்னால் கூட அவற்றை நாங்கள் சுசுப்பியல், அவர் கூட அவற்றை பார்வையாளர்கள் இருக்கிறார்கள், நிறைய பேர் பார்ப்பார்கள். அவர்கள் இந்த புலம்பெயர் தமிழர்களை பற்றியெல்லாம் நிறைய அவர் அந்த ஒழுக்கங்கள் கட்டமைப்புகளை பற்றி நிறைய சொல்கிறார், நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
இதே தமிழடியான் அவர் எங்களுக்கு அண்ணையோ தம்பியோ தம்பியாக தான் இருக்கும். என்ன என்ன அவர் பார்க்குற ஏன் எனக்கு வயது கூடி போச்சா?
ம். எனக்கு அண்ணன், உங்களுக்கு தம்பி. இல்லை சரி, ரெண்டு பேருக்கும் அண்ணா.
கேட்போமா இப்போ எனக்கோ உனக்கோ வயது கூடண்டு.
அண்ணன் அண்ணன் ப்ளீஸ்.
அப்போ என்ன சொன்னான் தமிழடியானவர்களை நாங்கள் எங்கள்கிட்ட வீடியோ அவர் பார்க்குறாரோ தெரியல, தச்சவங்க தட்டுப்பட்டு வந்தால் இல்லாட்டி வேறு யாராவது இல்லாட்டி கொமெண்ட்ஸில் போடுவோம் தமிழடியானுக்கு.
தமிழடியான்.
அவர் ஒரு விண்ணியமாக நாங்கள் அவரை கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
இது பற்றி அந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து இங்கே என்ன செய்யலாம், இந்த நட்புகளுடன் எப்படி உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளலாம்ன்றதை நீங்கள் உண்மையிலே எனக்கு அவற்றை ஆய்வு விருப்பம்.
என்ன செய்யலாம்? ம்
சரியாக ஒரு சரியாக நிதானமான ஒரு நடுநிலைமையான முடிவுகள்லாம் சொல்லுவேன்.
ம்
அப்போ எங்களுக்கு வந்து ஆய்வுகள் செய்கிறது தெரியாது. தயவு செய்து அந்த தமிழ்நாடு பார்த்திருந்தால் இல்லை அவரை பார்த்து கொண்டிருந்தால்
அது ஆய்வு செய்யலாம் முருகன். இப்போ சாப்பிடணும், நாங்கள் சாப்பிடணும் நித்திரையில் வருது
நித்திர எங்களுக்கு எல்லாம் வேண்டாம்.
கிளைமேட்.
ஆய்வு அதுபோல் எல்லாம் நாங்கள் சமூகத்தோடையே நிற்போம். அப்போ அவருக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் கொடுக்கிறோம். இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்தால் எப்படி நட்புகளோடு நீங்கள் செய்யுங்க, இதுகளை தயவு செய்து அதுகளை நிறுத்தணும் என்று சொல்லி அவருக்கும் நாங்கள் விநியமான வேண்டுகோளை விடுத்துக்கொண்டு, தயவு செய்து புலம்பெயர் தமிழர்கள் வாரிகள், உங்களுடைய குடும்பத்தோட உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் எத்தனை வருடத்துக்கு புறம் வரார்கள், உங்களோட குடும்பத்தோட சந்தோஷத்தை பகிருங்கள்.
சிலாக்கள் இவ்வளோ வருஷத்துக்கு புறம் வராங்களே என்ன நாட்டுக்கு.
ஓ ஓ வீட்டில் வச்சு பகிர்ந்து கொள்ளலாம். ஏன் அங்கே இங்கே போய் தேவையில்லா பிரச்சனைகளுக்கு மாட்டி நீங்கள் வெளிநாடு திரும்ப போகணும், உழைக்கணும், எங்கள்ட நாட்டுக்கு முதலீடு வரணும்.
மற்றது இங்கே வந்து வரணும். மற்ற இங்கேருந்து நீங்கள் இருக்கிற காலத்தையும் பாதுகாப்பாக இருக்கும். சும்மா வாகனங்கள் எல்லாம் ஓடி திரியிறெல்லாம் கவனம்.
பாதுகாப்பாக இருங்கோ, ஓடி திரியிறதெல்லாம் கவனம். இங்கே நடக்க தச்சை உண்டுண்டால் என்ன செய்கிறது? நீங்கள் புலம்பெயர் போக்கு போகணும், உழைக்கணும். உங்களால் எத்தனை பேர் ஒவ்வொரு தரம் யோசிங்கோ, உங்களை நம்பி உங்களுக்கு பின்னாலே எத்தனை பேர் இருக்கணும், உங்களோட குடும்பம் உங்களை நம்பித்தான் இருக்குதுன்றதை யோசிக்கணும். உங்களோட மனைவி இருக்குது, உங்களுடைய அம்மா அப்பா இருக்குது, உங்களோட சௌரங்கள் இருக்குது, உங்களோட பிள்ளைகள் இருக்குது என்று யோசியுங்கோ.
என்றால் ம்
அவர்கள் உங்களை விட்டால் அவர்களின் நிலை என்னவாகும்ன்றது யோசியுங்கோ. நிற்கதியாக போகணும். அவர்கள் உங்களை விட்ட பிறகு அவர் வெறுமையாகி விடுவார்கள். அதை சிந்தியுங்கோ. சிந்திச்சா இப்படியான வேலைகளுக்கு போக மாட்டீர்கள். மது போதை என்றால் அதை அளவுக்கு மீறி குடிச்சு விட்டோன்னா இப்போ ஒன்று என்ன நடக்குதுன்றது தெரியா நீங்கள் பாருங்க, எங்கே நடந்தது என்ன ஏனண்டே தெரியாம கிடக்கு. அப்போ இதுக்கு பின்னணி என்ன இருக்குன்னு இப்போ ஆசையை சொல்லிக்கிறார், பின்னணி எதுவும் இருக்கோ தெரியா, ஒருக்கா விசாரிக்க சொல்லி போலீசாரிக்க சொல்லிக்கிறார். விசாரிச்சா தான் தெரியும் என்ன பின்னணி இருக்கோ இல்லையோ. ஏன் அப்போ அது சும்மா வந்து அது இவர் என்ன உதாரண ஒரு கல்வியாளர்களோ ஒரு பிரியோசனமாக போக பயமாட ரோட்டு வழியே
பிரியோசனமா இப்போ செய்த வேலையால் ஏதாவது பிரயோசனமா?
வேலையால் பிரியோசனமாக ஒரு உயிர் தான் போனது. அந்த குடும்பத்தை யோசிப்பாங்க.
ம்
63 64 வயதிலே அவர் போக வேண்டிய தேவையில்லை.
இவ்வளோ அதெல்லாம் படிப்பிச்சு இது செய்து போட்டோம்.
என்ன படிப்பிச்சு ஒரு அதிபர் எத்தனை கல்வியாளர்களை உருவாக்கினவர், எத்தனை நற்பண்பு உள்ள மாணவர்கள் உருவாக்கினவர், எங்கள்ட சமூகத்தை ஒரு கட்டுக்கோப்புக்கு வச்சிருந்தவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் தெய்வங்கள், கண்கண்ட தெய்வங்கள். சரி, அப்போ அவர்களை மதிக்கணும். அவர்களை கொண்டு வந்தால் எங்கள்ட நாட்டின் முதுகெலும்பு என்ன கல்வியின் முதுகெலும்பு. அப்பா கடவுளே, எங்கள்ட சமூகம் ஏன் இப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல.
ம்
மிகவும் வேதனையுடன் தான் தெரிவிக்கிறோம் இதை, இல்லையே? தயவு செய்து இதை கருத்தில் கொள்ளுங்க. இவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லுவீர், வேலை இல்லை சும்மா இந்த ரெண்டு அலட்டு தண்டு அலட்டே இல்லை. எங்களுடைய ஆதங்கங்களை சொல்கிறோம். எங்களுடைய சமூகம் நல்லா வரணும், எதிர்காலம் நல்லா போகணும். எங்களுடைய எதிர்காலம் இப்படியே போய்கொண்டு இருந்தால் எங்களுடைய அடையாளங்கள்
அணியாக போயிடும்.
தமிழர் ரெண்டு அடையாளம் இல்லை, நாங்களே இல்லாமல் போடுவோம் போட கொஞ்சம் காலத்தில் தமிழர்கள். அந்த அதற்கு சிந்திங்கோ, சிந்தித்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்று மிகவும் மனவர்த்தத்துடன் வினியமாக வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
விடைபெறுவோம்.
உங்கள் அன்பின் நன்றி.
முருகனும் சின்னா. வணக்கம்.